Ragi upma, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேர்க்கடலை சட்னி, இதுதான் நம்ம காம்போவாக பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு நெய் உருகிட்டு இருக்கு. ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து நான் உடச்சி வச்சிருக்கேன். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இதை வந்து நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்துடுறேன். இப்போ நம்ம வறுத்த முந்திரி பருப்பை ஒரு பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து அதே கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கடுகு வெடிக்க வச்சிடலாம். பருப்பும் நமக்கு நல்லா செவப்பாக வரணும். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு, பருப்பும் செவந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மிளகா வெத்தல், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அரை இன்ச் சைஸ்ல இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக நாலே நாலு பூண்டு. அதுக்கப்புறமா நான் வந்து பெரிய வெங்காயத்தை பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், நீடு வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட வாசனைக்காக கொஞ்சமா கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கும் போதே கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நமக்கு இதுல இஞ்சியோடைய வாசனை நல்லா வர்ற வரைக்கும், அதே சமயத்துல நமக்கு வெங்காயமும் கண்ணாடி பதம் வரணும், வர்ற வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கி விட்டுடலாம். இப்ப நமக்கு இஞ்சியோடைய வாசனையும் வந்துடுச்சு, கண்ணாடி பதமா நம்ம வந்து வெங்காயத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நான் இது கூட ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த வெங்காயத்தோட சேர்த்து நம்ம இதை வந்து நல்லா வறுத்துடலாம். வெறும் ராகி மட்டும் சேர்க்காம இது கூட ரவையும் சேர்த்து பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு ரவை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு ராகி எடுத்துக்க போறேன். நான் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் அளவுக்கு இருக்கு. இதை வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வறுத்துட்டு இருக்கேன். நமக்கு ஓரளவு சிவப்பா வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் சிவப்பா வரணும். நான் கூடுதலா ஒரு மூணு நிமிஷம் சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா சிவப்பா வந்துடுச்சு, கலரும் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு சிவப்பா வறுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். நமக்கு இன்ஸ்டன்டாவே கிடைக்குது கடையில, அந்த மாவு தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதையும் நல்லா நமக்கு வந்து ரவையோடு சேர்த்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
இது கூட நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு நம்ம வறுக்கும் போது நல்லா வறுகும். ரவையோடு சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நான் மறுபடியும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு நம்ம சிவப்பாக வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த ராகி உப்புமா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. சிவப்பாகவும் நமக்கு கொஞ்சம் நேரம் மாறி நமக்கு வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பாலேயே நம்ம வந்து அளவு எடுத்துட்டு நான் வந்து ஒரு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க வெந்நீராக சேர்த்துக்க போகிறேன். அப்போதான் நமக்கு சீக்கிரமாக வேகும். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம், அதனால ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம், ராகி மாவு, அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம வெங்காயம் அதெல்லாம் போட்டுக்கோம், அது வதங்கிறதுக்கு எப்படி ஒரு அரை கப் வரைக்கும் வேணும். மொத்தம் நாலரை கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து நாலரை கப் அளவு எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டி வராத அளவுக்கு நம்ம வந்து சூட்டோட கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து முக்கால் பங்கு அளவு தான் தண்ணி விட்டுருக்கேன், மிச்சத்தையும் நான் விட்டுடுறேன். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு தான் இது பண்ணணும். நம்ம வந்து பெருசாக வச்சுட்டு பண்ணினோன்னா நமக்கு ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு நீங்கள் வந்து கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிடுங்க. அப்போதான் நமக்கு கட்டி எதுவும் தட்டாமல் நமக்கு நல்லா வரும். இவ்வளோ உப்பு வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டாலே நமக்கு வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால பார்த்துட்டு நீங்கள் வந்து சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கட்டி இல்லாமல் நல்லா ஆயிடுச்சு பதம் வந்து. இப்போ நம்ம வறுத்துருக்கிற முந்திரி பருப்பையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நான் வந்து ஒரு கிளாஸ் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நான் கேஸை சிம்மில் தான் வச்சுருக்கேன். இதை கேஸ் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா செட் ஆகிடும். நம்ம அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு பண்ணனால நமக்கு இன்னும் நல்ல பதம் வந்து நல்லா வெந்து நமக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய ராகி உப்புமா ரெடி ஆயிடுச்சு.
அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சட்னி, வேர்க்கடலை சட்னி தான் அரைக்க போகிறேன். அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இது பார்ப்போம். அது வரைக்கும் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து வறுத்து அரைச்சி தான் சட்னி செய்ய போகிறோம். நான் கடாய் வச்சிருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நான் வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்து உடச்சி வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம முழுசாக போட்டோம்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால ரெண்டாக உடச்சி ஒரு மூணு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக ரெண்டு கை அளவுக்கு வேர்க்கடலை நான் வந்து தொலியோட தான் சேர்த்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை, நாலே நாலு கருவேப்பிலை வாசனைக்காக. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வறுத்துடலாம். நான் வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்க போறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் போட்டுக்கோங்கனால ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் ஹை ஃப்ளேம்ல வச்சு ரெண்டு நிமிஷம் நான் இதை வந்து வறுத்துடுறேன். எனக்கு வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நான் அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன். ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை மிக்சி ஜார்ல சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நாலே நாலு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நான் ஜாரில் சேர்த்துட்டு நல்ல ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து தேங்காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்ல ஒரு திருப்பு திருப்பி இந்த அளவுக்கு நான் எடுத்துட்டு வந்தாச்சு. இது கூட வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா ஆற வச்சாச்சு. அதையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சின்ன சைஸில் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு அதை இதில் சேர்த்துடுறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக திரிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுறேன். நீங்கள் எப்பவும் சட்னி எந்த மாதிரி அரைப்பீங்களோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் இதை வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணி தண்ணி சட்னியாக தான் நான் இதை செய்ய போகிறேன். அப்போ தான் நமக்கு இந்த உப்புமாவில் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து பவுலில் விட்டாச்சு. கொஞ்சமாக நான் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா நான் வந்து அரைச்சி எடுத்து வந்துடுறேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் வந்து இதில் விட்டுடுறேன். இப்போ நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணியாக அரைச்சிருக்கேன். அப்போ தான் நமக்கு இந்த உப்புமாவுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இந்த சட்னிக்கு தாளிப்பும் கொடுத்துடலாம். இப்போ நான் கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிருச்சு, உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் நிறம் மாறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் ஒரே ஒரு மிளகா வத்தல் எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வாசனைக்காக, நாலே நாலு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து தாளிச்சதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்மளுடைய வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ நான் வந்து ஒரு பவுலில் எண்ணெய் தடவிட்டு நான் இந்த மாதிரி ஷேப்பில் போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து சட்னி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நமக்கு தண்ணியாக சட்னி இருந்தால் தான் நமக்கு இந்த உப்புமாவுக்கு டேஸ்ட்டே. அதனால் கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.